நடிகை shamitha ஒரு தமிழ் திரைப்பட நடிகையாவார். பூமி திரைப்படத்தில் ரஞ்சித்துடன் இணைந்து நடித்ததற்காக விமர்சன ரீதியாக பாராட்டை பெற்றார். அதற்கு முன் அவர் தமிழ்நாட்டில் ஒரு தொடர் நடிகையாக பிரபலமடைந்தவர். தொலைக்காட்சி நாடகங்களான shivasakthi மற்றும் ponnujal, விஜய் டிவி சீரியலான mounaragam ஆகியவற்றில் எதிர்மறையான கதாபாத்திரத்தில் நடித்து பார்வையாளர்களின் கவனம் அதிகமாக பெற்றார். அது மட்டுமில்லாமல் இவர் ஏப்ரல் 28, 2009 அன்று சக தொலைக்காட்சி நடிகரான ஸ்ரீகுமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்கள் shivasakthi சீரியலின் போதுதான் சந்தித்தனர். இவர்களுக்கு ஒரு மகள் உள்ளார். 2001ல் வெளிவந்த pandavarboomi படத்தில் நடித்திருந்தவர் தான் shamitha. அந்த படத்தில் இடம்பெற்ற தோழா தோழா பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. அந்த படத்திற்கு பிறகு பெரிய அளவில் பட வாய்ப்புகள் கிடைக்காததால் shamitha சின்ன திரையில் நடிக்க தொடங்கினார். shreekumar தற்பொழுது சன் டிவியில் வானத்தை போல சீரியலில் ஹீரோவாக நடித்து வருவது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.